Praise the Lord. கர்த்தர் உன்னை உயர்த்திடும் போது இனி ஒன்றுக்கும் கலங்கிட வேண்டாம். கர்த்தர் உன்னை உயர்த்திடும் போது இனி ஒன்றுக்கும் கலங்கிட வேண்டாம். ஆகாரின் அழக்குரல் கேட்டு தேவன் பிள்ளையின் தாகத்தை தீர்த்தார். ஆகாரின் அழக்குரல் கேட்டு தேவன் பிள்ளையின் தாகத்தை தீர்த்தாம். உந்தனின் பாரங்கள் அறிந்த தேவன் உனக்கு உதவிடுவாம். உந்தனின் பாரங்கள் அறிந்த தேவன் உனக்கு உதவிடுவாம். கர்த்தர் உன்னை உயர்த்திடும் போது இனி ஒன்றுக்கும் கலங்கிட வேண்டாம். கொடுப்பென்று சொல்லி கொடாமல் இருப்பவன் வஞ்சகந்தான் அவன் மனிதன். கொடுப்பென்று சொல்லி கொடாமல் இருப்பவன் வஞ்சகந்தான் அவன் மனிதன். பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, வாக்கு மாற மாட்டான். பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, வாக்கு மாற மாட்டான். கர்த்தர் உன்னை உயர்த்திடும் போது இனி ஒன்றுக்கும் கலங்கிட வேண்டாம். அன்னாளின் ஜெபத்தை கேட்டு தேவன் பிள்ளை சாமுவேலை தந்தார். அன்னாளின் ஜெபத்தை கேட்டு தேவன் பிள்ளை சாமுவேலை தந்தாம். தேவனின் சமூகத்தில் கதறிடும் பொழுது குழந்தை பாக்கியம் தருவார். நீ தேவனின் சமூகத்தில் ஜெபித்திட பொழுது குழந்தை பாக்கியம் தருவான். கர்த்தர் உன்னை உயர்த்திடும் போது இனி ஒன்றுக்கும் கலங்கிட வேண்டாம். கர்த்தர் உன்னை உயர்த்திடும் போது இனி ஒன்றுக்கும் கலங்கிட வேண்டாம். இனி ஒன்றுக்கும் கலங்கிட வேண்டாம். ஆமென்.